Friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்னும் நம்ம எக்ஸாமுக்கு வந்து இன்னும் 60 டேஸ் மட்டும்தான் இருக்குது. அந்த 60 டேஸில் வந்து நம்ம எந்த ஸ்டடி பிளானை வந்து follow பண்ணி நம்ம வந்து பண்ணால் நம்ம இந்த குரூப் 4 வந்து கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம 3 சேனலில் வந்து முக்கியமான 3 சேனல் என்னென்ன சேனல்னு பார்த்தீங்கன்னா, கிருஷோபா அகாடமி, இன்னொன்று சாய்ஸ் அகாடமி, இன்னொன்று துரோணா அகாடமி. மூணுலேயுமே நம்மளுக்கு வந்து 50 டேஸ் ஸ்டடி பிளானும் 60 டேஸ் ஸ்டடி பிளான்னு சொல்லிட்டு 3 பேருமே போட்டிருக்காங்க. இந்த 3 பேரில் யாரோட ஸ்டடி பிளானை நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணால் உங்களால் follow பண்ணால் உங்களால் ப்ரிப்பேர் பண்ணி முடிக்க முடியும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட அந்த அகாடமியோட ஸ்டடி பிளானை வந்து follow பண்ணிவிட்டு அவங்க டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதையும் ஃப்ரீயாக தான், மூணுமே ஃப்ரீ தான், சரிங்களா? எதுவும் நம்ம வந்து அமௌண்ட் பே பண்ணி ஜாயின் பண்ணுறது கிடையாது, நம்ம ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுறது மட்டும்தான். அதனால் இந்த 3 இதில் உங்களுக்கு எது வந்து ஈஸியாக படித்து முடிக்கிற மாதிரி இருக்குது, உங்களுக்கு எது வந்து தோதாக இருக்குதுன்னு பார்த்துட்டு நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ண. அகாடமியில் பார்த்தீங்கன்னா கிருஷோபா அகாடமியில் வந்து 50 days revision study plan கொடுத்துருக்காங்க. இது என்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே 15லேருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது, சரிங்களா? அதாவது நீங்கள் மே 5லேருந்து 14 வரைக்கும் படிக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாமே படிச்சுட்டு நீங்கள் 15ஆம் தேதி டெஸ்ட்டு போடுற மாதிரி இருக்கும். மொத்தம் இவங்க எத்தனை டெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, மொத்தம் 5 டெஸ்ட்டு. ஒவ்வொரு லெசனும் கொடுத்து, அதாவது ஒவ்வொரு சப்ஜெக்ட் மாதிரி கொடுத்தா மொத்தம் 5 டெஸ்ட்டும், அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு மொத்தம் 6 டெஸ்ட் வந்து இவங்க கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு வந்து எப்போ வரைக்கும் இது முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 12 வரைக்கும் நம்மளுக்கு வந்து இது வந்து கொடுத்துருக்காங்க. 12ஓட முடிகிற மாதிரி இவங்க கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம துரோணா அகாடமியில் பார்க்கலாம், அவங்க எத்தனை டெஸ்ட் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ நாளைக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
நம்ம துரோணா அகாடமியில் பார்த்தீங்கன்னா 60 டேஸ் பிளான் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுவும் உங்களால் முடியும் அப்படின்னா இந்த இதை follow பண்ணுங்கள். இதில் வந்து என்னையிலேருந்து நம்மளுக்கு வந்து எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே வந்து 10லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது நம்ம மே 1லேருந்து 10 வரைக்கும் இந்த லெசன் எல்லாம் படித்து முடிக்கிற மாதிரி இருக்குது. இவங்க மொத்தம் எத்தனை டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறாங்கன்னா, இவங்க எப்படி பிரித்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு யூனிட் 1, அதாவது இலக்கணம், எழுத்து, சொல்லு அந்த இது கொடுத்துருக்காங்க. அப்புறம் யூனிட் 7 தமிழின் தொன்மை, திராவிட மொழி அதை கொடுத்துருக்காங்க. மேக்ஸில் வந்து 100 சம்ஸு, 2 லைவ் கிளாஸு அந்த இது கொடுத்துருக்காங்க. ஜிகேல வந்து யூனிட் 4 அதாவது இந்தியன் பாலிட்டி கொடுத்துருக்காங்க. கரண்ட் அஃபேர்ஸில் வந்து ஜனவரி மாதத்தில் உள்ள கரண்ட் அஃபேர்ஸு 2 லைவு கொடுத்துருப்பாங்க, 10 ஷார்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் உள்ள எல்லாமே பார்த்துக்கோங்க. 6th தமிழில் இருக்கிற நியூ அண்ட் ஓல்டு மொழித்திறன் பயிற்சி நம்ம ஈஸியாக படித்து முடிக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே படித்தவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லை நான் படிக்கவே இல்லை, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இல்லை கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். உங்களால் முடியும்னு நினச்சிங்கன்னா படிங்க. அப்படி இல்லை என்னால் இப்போதைக்கு இதை follow பண்ணி இது பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் இதையே follow பண்ணி கூட படிக்கலாம். அப்படி ஏதாவது ஒன்று follow பண்ணி படிக்கணும்னு நினைக்கிறவங்க இதை follow பண்ணி படிச்சுக்கோங்க. ஏற்கனவே சிலபஸ் முடிச்சிட்டேன், இல்லை முக்கால்வாசி முடிச்சிட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த சிலபஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். மொத்தம் இவங்க எத்தனை டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறாங்கன்னா மொத்தம் 6 டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறாங்க, சரிங்களா? கடைசி 10 நாள் வந்து நீங்கள் வந்து ரிவிஷனுக்கும் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும் வச்சுக்கோங்க, அந்த மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. மொத்தம் 6 டெஸ்ட்டு வைக்கிறாங்க, சரிங்களா? என்னையோட நம்மளுக்கு முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா 30ஆம் தேதி 6வது மாதமே நம்மளுக்கு முடிஞ்சிருது. துரோணா அகாடமிலையும் 6 டெஸ்ட்டு தான். அதே மாதிரி நம்ம கிறிஷோபா அகாடமிலையும் 6 டெஸ்ட்டு, 5 டெஸ்ட்டு வந்து நம்ம லெசன் கவர் பண்ணி எடுக்கிற மாதிரி, ஒரு டெஸ்ட் வந்து அவங்க ஃபுல் டெஸ்ட் வைக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம துரோணாவில் வந்து ஃபுல் டெஸ்ட் வந்து கொடுக்கல. நம்ம பூராமே ரிவிஷன் எல்லாமே இதுலேயும் ரிவிஷன் மாதிரி தான் கொடுத்துக்கிற மாதிரி ஃபுல் டெஸ்ட் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறதையும் இவங்களும் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சாய்ஸ் அகாடமியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம சாய்ஸ் அகாடமி வந்து 2025 டேர்னிங் பாயிண்ட் பேட்ச்னு சொல்லிட்டு ஒரு பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் மொத்தம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ இது என்னையிலேருந்து டெஸ்ட்டு ஆரம்பிக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் மே 5லேருந்து நம்மளுக்கு ஸ்டார்டிங் ஆகுது. இது உங்களால் ப்ரிப்பேர் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஷெட்யூலை follow பண்ணிக்கோங்க. ஆனால் மூணையும் போட்டு குழப்பக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இது எதுக்காக சொல்லுன்னா, என்னென்ன பேட்சில் வந்து நம்மளுக்கு போட்டிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் வந்து 3 பேட்சில் உள்ளதையுமே நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து ஏதாவது ஒன்றை follow பண்ணி படிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எது ஈஸியாக படிக்கிற மாதிரி இருக்குன்னு பார்த்துட்டு அந்த ஒன்றை மட்டும் follow பண்ணிவிட்டு படிக்க பாருங்கள். இவங்க மொத்தம் எத்தனை டெஸ்ட்டு கொடுத்துருக்காங்கன்னா, இவங்க வந்து அதாவது இவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து சோசியலுக்கு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? சோசியலுக்கு தனியாக, தமிழுக்கு தனியான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து டெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுலேயும் உங்களுக்கு எது படிக்க ஈஸியாக இருக்குன்னு பார்த்து இவங்க தனித்தனியாக நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. டார்கெட் 1 எப்படி படிக்கணும், டார்கெட் 2ல் என்னென்ன படிக்கணும், டார்கெட் 3ல் என்னென்ன படிக்கணும், டார்கெட் 4ல் என்னென்ன படிக்கணும், 5 சாருமே மொத்தம் 5 டெஸ்ட்டு இருக்குது. ஆனால் சார் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஃபுல் டெஸ்ட் வந்து மொத்தம் இதுலேயுமே 5 டெஸ்ட்டு வந்து வைக்கிறாங்க, சரிங்களா? அதில் ஒரு 5, இதில் ஒரு 5, மொத்தம் 10 டெஸ்ட்டு வைக்கிறாங்க. எக்ஸாமுக்கு முன்னாடி வந்து இந்த 5 டெஸ்ட்டை வந்து நீங்கள் follow பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் வீடியோ, வேறு எதுவும் சம்மந்தப்பட்ட வீடியோ போடணும் அப்படின்னாலும் கேளுங்க. அப்புறம் நம்ம எக்ஸாம் பற்றி எதுவும் சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். எதுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோ வந்து நிறைய பேர்த்துக்கு ஷேர் ஆகும், எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும் வீடியோ போடுறதுக்கு. Thank you friends.